வயிற்றில் வளரும் குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை எல்லா பெற்றோருக்குமே இருக்கும். முன்பெல்லாம் ஸ்கேன் செய்து என்ன குழந்தை என்று தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்போது அவ்வாறு ஸ்கேன் செய்து ஆணா பெண்ணா என்று சொல்லக்கூடாதென தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நன்மை கருதியும் தன்னுடைய வயிற்றில் வளர்வது ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொள்ளும் அதீத விருப்பமும் இருக்கும் பட்சத்தில் மிக எளிமையான தாய்மார்கள் தங்களுடைய வீட்டிலேயே இந்த சோதனை செய்து பார்க்கலாம். இதற்காக பெரிதாக எந்த உபகரணங்களும் தேவையில்லை. வெறுமென ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா மட்டும் போதும். சோதிக்கும் முறை: இரண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை ஒரு பவுலில் எடுத்துக்கொண்டு அதோடு அரை கப் அளவுக்கு கர்ப்பிணியின் சிறுநீரை சேர்க்க வேண்டும். அந்த கலவையில் வேதிவினைகள் நிகழும். மேலே நுரை வரும் அல்லது பேக்கிங் சோடா அந்த சிறுநீரில் உறிஞ்சிக் கொள்ளும் நிலை இருந்தால் அது நிச்சயம் ஆண் குழந்தையாகத்தான் இருக்கும். அதே சமயம் ஊற்றிய சிறுநீர் எந்த மாற்றமும் இல்லாமல் நுரை கூட பொங்காமல் அப்படியே இருந்து பேக்கிங் சோடா அடியில் தங்கினால் அது பெண் குழந்தையாகத்தான் இருக்கும் என்கின்றனர் வல்லுநர்கள்.
மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி.